சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் முன்னணி வகிக்கும் சிறுதுளி அமைப்பானது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. நீர்நிலைகள் புனரமைத்தல், மழைநீர் சேகரித்தல் மற்றும் மரம் நடுதல் போன்ற செயல்பாடுகள் மூலம் இந்நிறுவனம் coimbatore மற்றும் அதன் சுற்றுப்புற மாவட்டங்களில் சிறந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தின் மத்வராயபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மசவரம்பு ஓடை மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகி நொய்யல் ஆற்றுக்கு பிரதான ஓடையாக அமைகிறது. ஆனால் பராமரிப்பின்மை காரணமாக ஓடையில் அமைந்த ஏழு தடுப்பணைகள் நீர்பிடிப்பு திறனை இழந்துள்ளன. இதன் விளைவாக சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துள்ளது. டைட்டன் கம்பெனி லிமிடெட் நிறுவனத்தின் ஆதரவுடன் மசவரம்பு ஓடையை தூர்வாரி ஏழு தடுப்பணைகளை சீரமைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் டைட்டன் நிறுவன தலைமை அதிகாரி ஸ்ரீதர், ஸ்ரீகாந்த் மற்றும் வினோத், சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், ஊழியர்கள் மற்றும் உள்ளூர் விவசாயிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். திட்டத்தின் முக்கியத்துவம்: ஓடையை முறையாக சுத்தம் செய்தல், தடுப்பணைகளை புனரமைத்தல் ஆகிய நடவடிக்கைகள் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். மேலும் இதனால் ஓடையின் இருபுறமும் உள்ள விவசாயிகள் பெரிய அளவில் பயனடைவார்கள்.